ஒரு சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நம்மையும் அறியாமல் பொருளாதாரத்தை குறித்த ஒரு சில புரிதல்கள் இருக்கும். யாரோ ஒருத்தர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம், அல்லது நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் குறித்து ஒரு சில தவறான ஹேபிட்ஸை வந்து நாம் பழகி வச்சுருப்போம். இந்த வீடியோவில் உங்களுடைய பொருளாதாரத்தை மிக அதிகமாக பாதிக்கக்கூடிய 7 இந்த மாதிரியான தவறான விஷயங்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுடைய பொருளாதார லைஃப்பில் நீங்கள் வந்து நல்லபடியாக வர்றதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் ஸ்டாக் மார்க்கெட் கடந்த 4 மாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு வந்துகிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம வீடியோவில் வந்து பல பேர் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய அட்வைஸ் கொடுத்துட்ருப்பாங்க. ரொம்ப முக்கியமாக ஸ்டாக் மார்க்கெட் கரெக்ஷன் ஆகும்போது பல பேர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். அது இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா பொதுவாக ஒரு விஷயம் காசு குறையும் போது நாம் அதை வாங்கிட்டு காசு அதிகமாகும் போது அதை விற்கிறது அப்படிங்கிறது எப்போவுமே லாபம் கொடுக்கறது தானே, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இன்டர்நெட்டில், யூடியூப்பில் இந்த மாதிரியான வீடியோக்குள்ளே தங்களை ஒரு பெரிய ஒரு ஃபினான்ஷியல் குருவாக காட்டிக்கொள்ளக்கூடிய பல நபர்கள், ரொம்ப பந்தா பீலாக பண்ணிட்டு இருக்கிற ஒரு சில நபர்கள் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய சொந்த பணத்தெல்லாம் போட்டு நாங்கள் இன்வெஸ்ட்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் வந்து பணத்தை வந்து எங்களுக்காக வேலை செய்ய வைப்போம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் வந்து பேசுவாங்க இல்லையா? அப்படி பேசக்கூடிய நபர்கள் வந்து ஒரு சிலர் கொடுக்கக்கூடிய மிக தவறான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆலோசனை என்ன அப்படின்னா, கடன் வாங்கி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிற முதல் அட்வைஸ் என்ன அப்படின்னா, don't borrow money to invest. பல நபர்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வந்து பேங்க்கில் போய் குறைவான வட்டிக்கு கடன் வாங்கிக்கோங்க, அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வந்து நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் அதிகமாக உங்களுக்கு வருமானம் வர்ற மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுடைய சொந்த பணம் கூட இல்லை, நீங்கள் வந்து இலவசமாக பணத்தை வாங்கி நீங்கள் வந்து பணம் சம்பாதிச்சிடலாம். இந்த மாதிரி ஈஸியாக வந்து உங்களால் பணம் சம்பாதிக்க முடியும். இப்படிப்பட்ட பல அட்வைஸ் வந்து இன்றைக்கி வந்து யூடியூப்பில் சர்வசாதாரணமாக மக்களுக்கு கொடுக்கப்படுது. இந்த ஐடியா உங்களுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கலாம் இல்லையா? நம்ம வந்து குறைவான வட்டிக்கு கடன் வாங்கிக்கிறோம், அதை வந்து அதிகமான வட்டிக்கு வந்து நமக்கு திரும்ப கிடைச்சிது அப்படின்னா நமக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் இது மிக மிக ஆபத்தான ஒரு ப்ராக்டிஸ். ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் தான், அதை நான் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து யாருமே கணிக்க முடியாது. எதிர்காலத்தில் ஸ்டாக் மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. அதுதான் இதில் உள்ள அடிப்படை பிரச்சனையே. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து ஒருவேளை நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கடனை வாங்கி இதில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வளராமல் குறைஞ்சிக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக முடியும். இந்த மாதிரி கடன் வாங்கி ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி லாபம் பார்க்கக்கூடிய ஒரு பழக்கம் முன்னாடி இருந்தே இருக்குதான்னா அது இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்லி நான் மறுக்கலை. ஆனால் இதை வந்து யார் செய்ய முடியும் அப்படின்னா, ஏற்கனவே பல கோடி ரூபா கையில் பணம் வச்சுருப்பாங்கல்ல, அவங்க வந்து இதை செய்யலாம். இப்போ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ஒருத்தர் 10 கோடி ரூபா கையில் வச்சுருக்கிறாரு, அவருக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, ஒரு 1 கோடி ரூபா அவர் கடன் வாங்கி அவர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரியான நபர்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒருவேளை வந்து அவங்களுக்கு அவங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்த்த ரிட்டர்னை கொடுக்கலனா கூட ஏற்கனவே அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிறனால அதை வச்சு அவங்களால ஒரு சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஆனால் எந்த ஒரு பணமுமே இல்லாமல், எந்த ஒரு பேக்கப்புமே இல்லாமல் இதை தான் மூலதனமாக வச்சு நீங்கள் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து பெரிய பணக்காரங்களாக ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஒருவேளை ஸ்டாக் மார்க்கெட் வந்து பேக் ஃபயர் ஆச்சுன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், நீங்கள் மிகப்பெரிய ஒரு கடனாளியாக ஆகி நீங்கள் வந்து ஏற்கனவே உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களும் இழந்துட்டு பரிதாபமாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாயிரும். அதனால் எப்போவுமே இந்த கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை செய்யவே செய்யாதீங்க. எதை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். அதுவும் எல்லா பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் உங்களுடைய சம்பாத்தியத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக பிரித்து எடுக்கக்கூடிய பணத்தை பல விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டில் பிரித்து நீங்கள் போடணும். ஒரு பகுதியை மட்டும் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுதான் எப்போவுமே ஸ்டாண்டர்டான நல்ல ப்ராக்டிஸ். நம்முடைய சேனலை பார்க்கக்கூடிய நபர்களும் சரியான விதத்தில் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மோதிலால் ஆஸ்வால் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட கூட இணைந்து நானும் டைப் வச்சிருக்கிறேன். இதில் உள்ள எக்ஸ்பர்ட்டான நபர்கள் வந்து உங்களை சரியான விதத்தில் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நடத்துவாங்க. நீங்கள் ஒருவேளை ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தர QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் ஆரம்பிச்சுக்கலாம். லிங்க் வேணாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். என்னை காண்டாக்ட் பண்ணுற டீட்டெயில்ஸும் நான் கொடுத்துருக்கிறேன். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய இரண்டாவது முக்கியமான விஷயம், இன்சூரன்ஸ் is not investment. எப்போவுமே வந்து உங்களுடைய இன்சூரன்ஸை இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்சிடர் பண்ணாதீங்க. அந்த இன்சூரன்ஸை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க. பல நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இன்சூரன்ஸில் வந்து நம்ம பொதுவாக இன்சூரன்ஸ் எப்படி செயல்படும் அப்படின்னா, நீங்கள் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு நீங்கள் கட்டுவீங்க. உங்களுக்கு வந்து அந்த இன்சூரன்ஸில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஏதோ ஒரு பிரச்சனையோ ஏதோ ஒன்று வந்துச்சு அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் அந்த இன்சூரன்ஸ் கட்டி முடிக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையுமே வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கட்டின பணம் எதுவுமே வந்து திரும்ப கிடைக்காது. இதுதான் இன்சூரன்ஸ். ஆனால் இந்த இன்சூரன்ஸில் வந்து நம்ம இவ்வளோ பணம் கொடுக்குறோமே, இந்த பணம் வந்து நமக்கு எதுவுமே திரும்ப வர மாட்டேங்குது, இது வேஸ்ட்டாக போகிற ஒரு மணி மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் நினைக்கிறனால ஒரு சில கம்பெனிஸ் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த இன்சூரன்ஸையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ஒன்றா மிங்கிள் பண்ணி ஒரு சில பிளான்ஸை கொடுக்குறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பணம் கட்டுங்க, மாதம் மாதம் கட்டுவீங்க, கட்டி முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பணம் திரும்ப தந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில பிளான்ஸ் எல்லாம் வருது. அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அட்லீஸ்ட் நம்ம கொடுக்குற பணம் வந்து நமக்கு கிடைச்சிருதே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி இன்சூரன்ஸையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் மிங்கிளாகி இருக்கக்கூடிய ஒரு சில பிளான்ஸை வந்து தேர்ந்தெடுத்துடுறாங்க. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, எப்போவுமே வந்து இந்த இன்சூரன்ஸும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ஒன்றா வரக்கூடிய அந்த பிளான்ஸில் எல்லாத்துலேயுமே உள்ள ஏதாவது ஒரு கேட்ச் வச்சுருப்பாங்க. நீங்கள் இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளை அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்க இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சின்ன எழுத்தில் பக்கம் பக்கமாக உங்களுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த மாதிரி வந்து நீங்கள் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் ட்ரை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு முக்கியமாக காசு தேவைப்படக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் இன்சூரன்ஸ் நம்ம போட்டிருக்கிறோமே, நம்ம அதுலேருந்து நமக்கு காசு கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கும்போது அவங்க அதில் சேர்த்துருக்கிற ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனால் உங்களுக்கு காசு கிடைக்காம போயிடலாம். சரி, அட்லீஸ்ட் நமக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ் மூலமாக வரக்கூடிய காசு தான் கிடைக்கல, நம்ம அதை இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணியிருக்கிறோமே, அதுலையாவது நமக்கு வந்து நிறைய ஒரு ரிட்டர்ன் கிடைக்குமான்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான இன்சூரன்ஸ் ப்ளஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய அளவுலலாம் உங்களுக்கு ரிட்டர்ன் இருக்காது, ரொம்ப கம்மியான அளவு ரிட்டர்ன் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் அது ஒரு நல்ல இன்சூரன்ஸாகவும் இருக்காது, ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்காது. அதனால் எப்போவுமே இந்த இன்சூரன்ஸும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் வேறு வேறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நமக்கு இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்சூரன்ஸுக்கான நோக்கமே வேறு, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான நோக்கமே வேறு. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, hope for the best, plan for the worst அப்படிம்பாங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கும்போது உங்களுடைய எதிர்காலம் வந்து சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் வருது. நம்ம எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுமே வந்து நமக்கு சிறப்பாக வளரும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு இதோடு நம்ம வந்து பண்ணுறோம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது பிளான் ஃபார் the worst, ஒருவேளை ஏதோ ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் தான் நாம் வந்து இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத தெரிந்தெடுக்கிறோம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் சேர்றது இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒருவேளை ஆபத்து வந்துருச்சுன்னா அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான தாட்டில் சேர்றது தான் இன்சூரன்ஸ். இந்த ரெண்டையுமே நாம் மிக்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால் எப்போவுமே ஒரு இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது பியூராக அதை இன்சூரன்ஸை மட்டும் ட்ரீட் பண்ணி நல்ல ஒரு இன்சூரன்ஸை வந்து நீங்கள் தெரிந்தெடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும்போது அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக ட்ரீட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தெரிந்தெடுங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாதீங்க, அது வந்து ஆபத்தானது. மூணாவதாக நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்பக்கூடிய ஒரு மோசமான ஒரு புரிதல் என்ன அப்படின்னா, stock market trading is not business. பல நபர்கள் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறதை ஒரு பிஸ்னஸாக கன்சிடர் பண்ணுறாங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை மிக முக்கியமான ஒரு வருமானமாக வந்து கருதக்கூடிய ஒரு மனநிலை உருவாகிட்டு இருக்குது. முன் எப்பவும் விட இப்போ இந்த ஸ்டாக் மார்க்கெட் பற்றின அந்த புரிதல் எல்லா மக்களுக்கும் கிடைக்குது. இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியா மூலமாக எப்படி ஸ்டாக் மார்க்கெட்டில் பல நபர்கள் பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து சாதாரண மக்களுக்கும் போய் சென்றடையுது. அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம டெய்லி வந்து ட்ரேட் பண்ணுறது மூலமாக, இன்ட்ராடே பண்ணுறது மூலமாக நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் டெய்லி நம்ம சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா இதுவே நம்முடைய வாழ்க்கைக்கு போதுமே அப்படின்னு சொல்லி நினச்சி இதை வந்து பிரைமரி சோர்ஸ் ஆஃப் இன்கம்மாக ட்ரீட் பண்ணுற மாதிரியான ஒரு மனநிலை இன்றைக்கி பல மக்களுடைய மனதில் உருவாகிட்டு இருக்குது, உருவாக்கப்படுது. இது மிக மிக ஆபத்தான ஒரு மனநிலை. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, stock market is investment, stock market is trading, but stock market is not business. அது உங்களுடைய வேலை கிடையாது. ஸ்டாக் மார்க்கெட்டை டெய்லி ட்ரேட் பண்ணுறதை தயவு செய்து ஒரு வேலையாக நினச்சி அதில் பணம் சம்பாதிக்க முடியும்னு சொல்லி நினைக்காதீங்க. பொதுவாக வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி வரும்பொழுது நீங்கள் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு டே ஜாப் இருக்கணும், உங்களுக்குன்னு சொல்லி வந்து ஒரு ஆக்டிவ் இன்கம் வந்து உங்களுக்கு இருக்கணும். அதிலிருந்து வரக்கூடிய இன்கம்மை வந்து நீங்கள் பல்வேறு விதமாக ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதில் வந்து நீங்கள் ஸ்டாக்கில் வந்து லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணுறது இருக்குது, நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது இருக்குது, SIP போடுறது இருக்குது, இந்த மாதிரி பல விதமான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. அதில் டெய்லி வந்து ட்ரேட் பண்ணி காசு எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான். ஸோ அதில் மட்டும் நீங்கள் அதிகமான பணத்தை போட்டு நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும்னு சொல்லி நினைக்காதீங்க. பொதுவாக வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் லாங் டைமில் வந்து ட்ரேட் பண்ணுறது, அதாவது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்து எப்போவுமே உங்களுக்கு அதிக லாபகரமானதும் பாதுகாப்பானதுமாக இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்டை பயன்படுத்தி ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம மிகப்பெரிய ஒரு பணக்காரங்களாக மாறிடலாம், அல்லது நம்ம டெய்லி ட்ரேட் பண்ணி நமக்கு தேவையான பணத்தை நம்ம சம்பாதிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை ட்ரீட் பண்ணீங்க அப்படின்னா ஓவர் the time வந்து மிக மோசமான பாதிப்புகளை உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தும். இருக்கிற பணத்தெல்லாம் இழந்துட்டு பரிதாபமாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாயிரும். ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது, ஒரு ஜாப் அப்படிங்கிறது நீங்கள் நேரடியாக வந்து என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்களா, உங்களுடைய உழைப்பை நீங்கள் அந்த கம்பெனிக்கு கொடுக்குறீங்க, அவங்க உங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுக்குறாங்க. Just straight forward. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, பிஸ்னஸில் வந்து நீங்கள் ஒரு பொருளை விற்கலாம் அல்லது ஒரு சேவை சர்வீஸை விற்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த பொருள் நான் செஞ்சுருக்கிறேன், இதை வந்து வாங்குறதுக்கு கஸ்டமர் வராங்க, கஸ்டமர்கிட்ட வந்து நான் இந்த பொருளை வந்து விற்கிறேன், எனக்கு வந்து இவ்வளவு லாபம் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி இது எல்லாமே வந்து நேரடியாக நமக்கு கண்ணு முன்னாடி நடக்கிற விஷயம். ஆனால் ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது அதில் நிறைய ப்ரெடிக்ட் பண்ண வேண்டியது இருக்கும், அதில் வந்து நிறைய கெஸ் ஒர்க் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் ஸ்டாக் மார்க்கெட் இருக்கும் அப்படின்னு சொல்லி எந்த கொம்பனாலையும் கணிக்க முடியாது. அதனால தான் இந்த இன்ட்ராடே ட்ரேடிங் மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு பிஸ்னஸாக கன்சிடர் பண்ணுறது அப்படிங்கிறது மிக மிக ஆபத்தானது. அந்த மாதிரியான ஒரு மனநிலை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை மாற்றிக்கோங்க. நாலாவதாக நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிற ரொம்ப முக்கியமான ஒரு ஃபினான்ஷியல் அட்வைஸ் என்ன அப்படின்னா, financial goals also account for inflation. அதாவது நீங்கள் உங்களுடைய பொருளாதார திட்டமிடுதலை செய்யும் பொழுது பண வீக்கத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். பல நபர்கள் வந்து தங்களுடைய பொருளாதார திட்டத்தில் எதிர்காலத்தில் தங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி லாங் டேர்மில் திட்டமிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து பணவீக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த தங்களுடைய திட்டத்தில் வந்து சேர்க்கறதுக்கு மறந்துடுவாங்க, அல்லது அதை கருத்தில் கொள்ளாமல் வந்து அவங்க திட்டமிடுவாங்க. பணவீக்கத்தை ரொம்ப எளிமைப்படுத்தணும் அப்படின்னா விலையேற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பணவீக்கத்தினால மட்டும்தான் விலை ஏறுது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் பணவீக்கம் விலையேற்றத்துக்கான ரொம்ப முக்கியமான ஒரு காரணியாக இருக்குது. நீங்கள் யோசிக்கிறீங்க, ஓகே ஒரு கார் வாங்கணும், ஒரு 8 லட்ச ரூபாய் இருந்தால் கார் வாங்கலாம், ரைட், நான் வந்து ஒரு 10 வருஷம் கழித்து ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பிளான் பண்ணுவீங்க? ஒரு 10 வருஷம் கழித்து உங்களுக்கு ஒரு 8 லட்ச ரூபாய் கையில் கிடைக்கிற மாதிரி நீங்கள் பிளான் போட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வருவீங்க. 10 வருஷம் கழித்து அந்த 8 லட்ச ரூபாய் எடுத்து ஒரு கார் வாங்கலாம்னு சொல்லி நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே காருடைய விலை நீங்கள் வாங்கணும்னு நினச்ச அதே அளவு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு காருனுடைய விலை இப்போ 12 லட்சமாக மாறி இருக்கும். ஸோ இதுதான் இந்த இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது. இந்த இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது எல்லா விதமான பொருளாதார நிலையும் வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எதிர்காலத்தில் ஒரு பொருளாதார ரீதியான ஒரு விஷயத்தை நீங்கள் திட்டமிடும்போது ஸ்டாண்டர்டாக என்ன மாதிரியான ஒரு இன்ஃப்ளேஷன் இருக்கும் அப்படிங்கிறதையும் கருத்தில் கொண்டு இந்த விஷயத்தை நான் ஒரு 10 வருஷம் கழித்து செய்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து பணம் சேமிக்க ஆரம்பிக்கணும், இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அப்படி இன்வெஸ்ட் பண்ணால் தான் சரியான விதத்தில் உங்களுடைய இந்த ஃபினான்ஷியல் கோல்ஸை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். இன்ஃப்ளேஷன் நீங்கள் கருத்தில் கொள்ளலை அப்படின்னா எப்போவுமே வந்து உங்களால் அந்த ஃபினான்ஷியல் கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும்.
ஐந்தாவது நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிற ஃபினான்ஷியல் அட்வைஸ், இதுவும் ஃபினான்ஷியல் கோல் சார்ந்தது தான். Lifestyle inflation will kill your financial goals. அதாவது லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக பணம் சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி அதிகமாக பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க நீங்கள் உங்களுடைய செலவுகளையும் அதிகமாக்கி கொண்டே போனீங்க அப்படின்னா உங்களால் வந்து உங்களுடைய ஃபினான்ஷியல் கோல்ஸை அச்சீவ் பண்ணவே முடியாது. ரொம்ப முக்கியமாக ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்துக்குள்ளே போக முடியாது. நீங்கள் நல்ல ஒரு ஜாபில் இருந்தீங்க அப்படின்னா, நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, காலங்கள் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது அதிகமாக தான் செய்யும். பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும், பிஸ்னஸில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அப்படி வரும்போது உங்களுக்கு வருமானம் அதிகமாகும். இப்படி வருமானம் அதிகமாகும்போது நம்ம கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை தரத்தை கொஞ்சம் உயர்த்த தான் செய்யணும். அதுக்காக தான் நம்ம சம்பாதிக்கிறோம் இல்லையா? ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு வருமானம் அதிகமான உடனேயே இமீடியட்டாக வந்து நீங்கள் செலவை மட்டுமே திங்க் பண்ணீங்க அப்படின்னா, எப்படி நான் வந்து என்னுடைய ஃபோனை வந்து இதை விட கொஞ்சம் காஸ்ட்லியான ஒரு ஃபோன் வாங்கலாம், எப்படி இதை விட காஸ்ட்லியான ஒரு டிவி வாங்கலாம், இவ்வளோ நாள் ஏசி இல்லாமல் இருந்துட்டுமே இப்போ ஒரு ஏசி மாட்டினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி இமீடியட்டாக வந்து செலவை நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா ஆபத்தானது. எப்போவுமே வந்து உங்களுடைய வருமானம் அதிகமாகும் போது முதலாவது சேமிப்பையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் திங்க் பண்ணுங்கள். அதை வந்து முதலாவது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதை வந்து திட்டமிடுங்க. பொதுவாக லாங் டேர்மில் வந்து நீங்கள் ஸ்டேபிளாக இருக்கணும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. முதலாவது வந்து சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து முதலாவது சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வரக்கூடிய அந்த வருமானத்தை வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும். ரொம்ப முக்கியமாக எதிர்காலத்துக்காக நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப பாதுகாப்பாக அமைச்சுக்கொள்ளலாம். ஆறாவது நான் சொல்ல போகிற அந்த அட்வைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பல நபர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக உயர முடியாமல் இருப்பதற்கான அடிப்படை காரணமாக இதை சொல்லலாம். Impulsive buying will kill your financial freedom. அதாவது இந்த இம்பல்சிவ் பையிங் அப்படின்னா நினச்ச உடனே ஒரு பொருளை வாங்குறது, ஆசைப்பட்ட உடனே ஒரு பொருளை வாங்குறது. இந்த மாதிரியான ஒரு பழக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் பொருளாதார சுதந்திரத்தை அனுபவிக்கவே முடியாது. கம்பெனிஸ் வந்து பல கோடி ரூபா செலவு பண்ணி தங்களுடைய பொருட்களை விற்கிறதுக்கு சூப்பராக அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போடுவாங்க. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்கான அடிப்படை காரணமே என்ன அப்படின்னா, எப்படியாவது அதை பார்க்குறவங்களை வந்து அந்த பொருளை வாங்க வைக்கிறது தான். உங்களுக்கு வந்து அந்த பொருள் தேவையே இல்லைனாலும் கூட உங்களுக்கு அந்த பொருள் தேவை இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களை ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு தான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாமே போடப்படுது. அதுவும் இப்போல்லாம் வர வர அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே பயங்கர எமோஷனலாக மாறிட்டு இருக்குது. அந்த ஒரு 30 செகண்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு எமோஷனல் ஸ்டோரிலாம் கூட உள்ள வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் போடுறவங்களையோ அதை தயாரிக்கிறவங்களையோ நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்களுடைய தொழில். ஆனால் அவங்க வந்து சொல்கிற அந்த விஷயத்தை நம்ம சரி பார்த்து உண்மையிலேயே வந்து அது நமக்கு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத யோசித்து பார்த்து கவனமாக முடிவெடுக்க வேண்டியது நம்மளுடைய.
நீங்கள் வெறுமனே எமோஷனலாக இம்பல்சிவாக வந்து பை பண்ணக்கூடிய ஒரு பழக்கத்துக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து பொருளாதார ரீதியாக வந்து ஸ்டெடி ஆகவே முடியாது. இந்த இம்பல்சிவ் பையிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஒரு சில அட்வைசஸ். முதலாவது, எப்போவுமே have a budget. நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன வாங்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் அதை எந்த பட்ஜெட்டுக்குள்ளே வாங்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் தீர்மானிங்க. ஒரு பொழுதும் அந்த பட்ஜெட்டிலேருந்து நீங்கள் தாண்டி போகாதீங்க. அடுத்ததாக 24 hour rule. அதாவது ரொம்ப முக்கியமான ஒரு டெசிஷன் எடுக்க போகிறீங்க, ரொம்ப முக்கியமாக ஒரு நிறைய பணம் செலவு பண்ணி ஒரு பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஓகே, அதை வந்து அவசரப்படாமல் ஒரு 24 மணி நேரம் தள்ளி போட்டு உண்மையிலேயே அது தேவைதானா அப்படிங்கிறத யோசித்து பார்த்து அதுக்கப்புறமா வாங்குங்க. மூணாவதாக, எப்போவுமே ஒரு விஷயத்தை வாங்கும்போது இது உங்களுக்கான தேவையா அல்லது ஆசையா அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். உங்களுக்கு தேவையானதை நம்ம எப்போனாலும் வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் ஆசையை வந்து நம்ம கவனமாக தள்ளி வைக்கணும். நினச்ச நேரத்துலலாம் நம்ம ஆசைப்படுற விஷயத்தை வாங்கணும் அப்படின்னா நம்மளுடைய பணம் வந்து நம்ம கையில் தங்கவே செய்யாது. அதனால் உண்மையிலேயே ஒரு பொருள் நீங்கள் வாங்கும்போது அது உங்களுடைய தேவையா அல்லது உங்களுடைய ஆசையா அப்படிங்கிறத கணக்கு பண்ணி நீங்கள் வாங்குங்க. இந்த மாதிரியான இம்பல்சிவ் பையிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ பெரிய பெரிய பொருள் வாங்குறது மூலமாக தான் நம்ம பணம் வேஸ்ட் ஆகும்லாம் நினைக்காதீங்க. ஒரு சில நேரங்களில் சின்ன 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 பொருளாக கூட நம்ம நிறைய இந்த மாதிரி வாங்குறதுனால கூட மொத்தத்தில் நம்ம கணக்கு பண்ணும்போது ஒரு மாதத்தில் அது மிகப்பெரிய ஒரு தொகையை காலி பண்ணியிருக்கும். அதனால் அந்த இம்பல்சிவ் பையிங் இருந்துச்சு அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏழாவதாக ரொம்ப முக்கியமான financial advice, financial personalities are like DNA. அதாவது உங்களுடைய ஃபினான்ஷியல் பர்சனாலிட்டி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப யூனிக்கானது. டிஎன்ஏ அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நபர்களுக்கும் யூனிக்காக இருக்கும். ஒரு நபருடைய டிஎன்ஏ வந்து இன்னொரு நபருடைய டிஎன்ஏ மாதிரி இருக்காது. அல்லது வந்து நம்மளுடைய கைவிரல் ரேகைன்னு சொல்லி சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபருடைய கைவிரல் ரேகை வந்து இன்னொருத்தர் மாதிரி இருக்காது. அதே மாதிரி தான் நம்முடைய ஃபினான்ஷியல் பர்சனாலிட்டி அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் ஒரே நபர் மாதிரி இருக்காது. ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு நபருக்கும் வந்து இந்த ஃபினான்ஷியல் பர்சனாலிட்டி அப்படிங்கிறது மாறுபடும். எதுக்காக வந்து இந்த ஃபினான்ஷியல் பர்சனாலிட்டி இப்படிப்பட்டது அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இன்னொருத்தர் செய்யக்கூடிய அந்த ஃபினான்ஷியல் பிளானிங்கை வந்து அப்படியே காப்பி பண்ண முடியாது. பல நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வந்து இன்னொருத்தருடைய பிளானிங்கை நம்ம அப்படியே காப்பி பண்ணுறதன் மூலமாக நம்மளால் வந்து ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்துக்குள்ளே போயிட முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான பிளானிங் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க எப்படி எப்படி பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் சொல்லிக் கொடுப்பாங்க. அதை அப்படியே காப்பி அடிக்கிறது மூலமாக வந்து நம்ம ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்துக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் இன்னொருத்தரை காப்பி அடிக்கிறதன் மூலமாக உங்களால் ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்துக்குள்ளே போக முடியாது. நீங்கள் உங்களுடைய ஃபினான்ஷியல் பர்சனாலிட்டி எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத முதலாவது அனலைஸ் பண்ணணும். ஏன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் பர்சனாலிட்டி எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத சரியான விதத்தில் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தா தான் அந்த அடிப்படையில் சரியான பொருளாதார முடிவுகளை வந்து நீங்கள் எடுக்க முடியும். அந்த அடிப்படையில் சரியான விதங்களில் சேவிங்ஸுக்கான முடிவுகள் எடுக்க முடியும். அந்த அடிப்படையில் சரியான விதங்களில் ஃபியூச்சரில் என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எடுக்க முடியும். இந்த ஃபினான்ஷியல் பர்சனாலிட்டியில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரிஸ்க் ஃபியர் ஃபேக்டர். அதாவது ரிஸ்க் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டில் எல்லாருக்கும் ஒரே விதமான ரிஸ்க் டாலரன்ஸ் அப்படிங்கிறது இருக்காது. இந்த ஃபியர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒருத்தருக்கு வந்து தைரியமாக வந்து அவங்க ஒரு சில முடிவுகள் எடுப்பாங்க. இன்னொரு சிலருக்கு வந்து இந்த பொருளாதார விஷயங்களில் ஒரு பயமும் தயக்கமும் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய அந்த ரிஸ்க் டாலரன்ஸ் என்ன, உங்களுடைய இந்த ஃபியர் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சரியான விதத்தில் அனலைஸ் பண்ணணும்.
அதனால தான் வந்து இன்னொருத்தர் அப்படியே நீங்கள் பார்த்து காப்பி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அவங்க வந்து தைரியமாக ஒரு சில ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. அவங்க எடுத்திருக்காங்களே அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து அந்த முடிவை எடுத்துருவீங்க. ஆனால் ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பயப்படக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய நிம்மதியை கெடுத்து நீங்கள் வந்து ஐயோ இப்படி பண்ணிட்டோமே, எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ இந்த மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிருவீங்க. அதனால தான் உங்களுடைய பர்சனாலிட்டி நீங்கள் சரியான விதத்தில் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பொருளாதார முடிவுகளை, இன்வெஸ்ட் மாதிரியான விஷயங்களை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அது பெரும்பாலான பிரச்சனைகளை வந்து தவிர்க்கும். ஒரு ஃபினான்ஷியல் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அது வெறுமனே வந்து அதிகமாக பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, எப்படி வந்து அந்த பணத்தை நாம் மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த இந்த 7 விஷயங்கள் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை சரியான விதத்தில் மேனேஜ் பண்ணி உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் வர்ற மாதிரி அதை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ ஒருவேளை உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.